அட்வொகேட்டா இருக்காங்க கவிதா. எனக்கு அதுவும் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்.
ஒரு அட்வொகேட்டுக்கே இந்த மாதிரி ஒரு
சரி, அட்வொகேட்டுக்கு ஹைகோர்ட் அட்வொகேட்டு, சரி அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அவரு ஹஸ்பண்ட் சரியில்லை, ஏன்னா இன்னும் அவங்களுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் நைட் கூட நடக்கவே இல்லை, 29 நாள் தான் ஆகுது கல்யாணம் ஆகி.
கண்டிப்பா.
ஸோ அப்போ அந்த பொண்ணுக்கு அந்த முதல் ராத்திரியிலேயே தெரிஞ்சிரும் அந்த ஹஸ்பண்டோட நடவடிக்கை என்னன்னு. எப்படி வேணா இந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு பயம், ஐயோ பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம், மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள. சரி, நான் அதாவது பொண்ணை நீங்க பெத்து வளர்த்து கட்டி கொடுக்குறீங்க இல்லையா, கொடுத்துட்டீங்க அப்படின்னும் போது அந்த கணவன் தான் அந்த பெண் மேல அவ்வளோ ஒரு அன்பும் காதலும் கொட்டி அவங்க ரிமைனிங் லைஃப அவங்க ஃபேமிலியா ஆக்க வேண்டியது அதுல தான் இருக்கு. இதுல நீங்க லஞ்சம் கொடுக்குற மாதிரி தானே டௌரி, லஞ்சம் தானே கொடுக்குறீங்க.
உண்மை உண்மை.
அப்ப திருப்பி திருப்பி அவங்க என்ன மிரட்டி தானே கேட்பாங்க.
இன்னும் கொஞ்சம் வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமா, அவங்க அதாவது ஒரு பொண்ணை அடிக்கிறாங்க, அடிச்சா என்ன பண்ணுவீங்க? பேரண்ட்ஸ் பெத்த அப்பா வந்துட்டு, ஏன்னா ஆப்போசிட் போல்ஸ் are attracted, அப்பாவுக்கு வந்து பொண்ணு மேல பாசம் அதிகம். ஐயோ என் பொண்ணை அடிக்காதீங்க மாப்பிள்ள, உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யற, போச்சு அவ்வளவுதான். அந்த பயத்தவே அந்த மாப்பிள்ள நல்லா வச்சு செஞ்சிருவாரு.
ம்.
இதுதான் நடந்துட்டு இருக்குது.